சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன்னை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கான செய்தி. நீ வணங்குகின்ற ஒரு தெய்வம் இந்த சாயப்பாவை தாண்டிய ஒரு தெய்வத்தை பற்றி சாயப்பா சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள். நீ வணங்குகின்ற இந்த தெய்வம் இன்று ஒருவரின் கதையை முடிக்கப் போகின்றது. யாருடைய கதை முடியப் போகிறது என்று தெரிந்தால் நிச்சயமாக என் குழந்தை நீ சந்தோஷமாக துள்ளி குதிப்பாய். என் அன்பு குழந்தையே, ஒருவரின் கதை முடியப் போகிறது என்று சொன்னால் எப்பேற்பட்ட மனிதருக்கும் இரக்கம் வந்துவிடும். ஒருவர் நம்மை காயப்படுத்தக்கூடாது என்று தான் நாம் நினைக்கின்றோமே தவிர ஒருபோதும் அவர்கள் உயிரோடு இருக்கவே கூடாது என்று ஒருபோதும் யாரும் நினைப்பது கிடையாது. ஒரு சிலர் இதிலும் விதிவிலக்காக நினைப்பார்கள். ஒரு சிலர் இதிலும் சில விஷயங்களை நிச்சயமாக செய்வார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய சில விஷயங்களை எல்லாம் நீ சற்று கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா உனக்கு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில சூழ்ச்சிகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திட்ட சில இன்னல்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் யாருடைய கதை முடியும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். அது மட்டுமல்ல, இது இரக்கப்பட வேண்டிய விஷயமா அல்லது இதை நாம் சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? இரக்கம் யார் மீது பட வேண்டுமோ அவர்களின் மீதுதான் பட வேண்டும். ஒருவரின் மீது இரக்கப்படுகிறோம் என்று சொல்லிவிட்டு நீ காட்டுகின்ற அந்த இரக்கம் ஒரு நாள் உனக்கே வினையாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கே எதிராக நின்று இவர்கள் மிகப்பெரிய காரியங்களை எல்லாம் செய்ய துணிவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, என்னதான் இந்த வாழ்க்கை உனக்கு எவ்வளவு பெரிய சூழ்நிலைகளை காட்டி கொடுத்தாலும் அதிலிருந்து நீ லாபகமாக மீண்டு வந்திருக்கின்றாய். அதிலிருந்து நல்லபடியாக உன் வாழ்க்கையின் பல வெற்றிகளை நீ தொடர்ந்திருக்கின்றாய். ஆனாலும் எங்கே நீ அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்து விடுவாயோ என்று சொல்லி மேலும் மேலும் உன்னை கீழே தள்ளிவிட நடந்த சூழ்ச்சிகளைத்தான் இந்த சாயப்பா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, ஒரு முறை ஒருவர் செய்த தவறுக்கு மன்னிப்பு கொடுக்கலாம், இன்னொரு முறை ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அப்பொழுதும் அதை என்னவென்று அவர்கள் கவனிக்காமல் வேண்டுமென்றே மீண்டும் மீண்டும் அதே தவறைத்தான் செய்து கொண்டிருப்பேன் என்று இருப்பார்களே ஆனால் நிச்சயமாக அவர்களுக்கான தண்டனை என்ற ஒன்று கிடைத்தே தீரும். அவர்களுக்கான முடிவு என்ற ஒன்று நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு என்றும் நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு.
என் அன்பு குழந்தையே, சரியில்லை, இந்த வாழ்க்கையில் நமக்கு நடப்பது எதுவும் தெரியவில்லை என்று நீ எண்ணி வருத்தப்படுகின்ற காலங்களில் எல்லாம் உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களை எல்லாம் என்னவென்று நீ சற்று சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக உன்னால் இவர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருந்தது என்பதனை மிக விரைவாகவே உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த சாயப்பா சில விஷயங்களை வெட்ட வெளிச்சமாக உடைத்து சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. நீ நம்பி ஏமாந்தவர்கள் இந்த வாழ்க்கையில் எந்த நிலையில் உன்னை ஏமாற்றினார்கள் என்பதனை நான் அறிவேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இவர்கள் உனக்கு துன்பத்தை கொடுத்தார்கள் என்பதனை நான் அறிவேன். ஒருவர் மிகுந்த வேதனையில் ஏற்கனவே தனக்கு இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு உச்சத்தில் நிற்கும் பொழுது மேலும் வந்து ஒரு கஷ்டத்தை கொடுத்தோமானால் அதுவும் இவர்கள் எந்த நிலையில் தான் இருக்கிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட ஒரு கஷ்டத்தை நாம் கொடுக்கிறோமானால் நிச்சயமாக அது மன்னிப்பிற்கு உரியது அல்ல. அதை ஒருபோதும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதும் அல்ல. என் அன்பு குழந்தையே, எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்றெல்லாம் எண்ணி கலங்காதே. சாயப்பா இருக்கும் பொழுது உனக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். நான் மட்டுமல்ல, நான் சொல்கின்ற இந்த தெய்வமும் உனக்கு உறுதுணையாக இருந்து இவர்களுக்கான அழிவை தேடி கொடுக்கப் போகின்றார்கள். எவ்வளவு கஷ்டங்களையும் இன்னல்களையும் சோதனைகளையும் தாண்டி ஒரு வாழ்க்கை நமக்கு அமையும் பொழுது அதை பத்திரப்படுத்தி கொள்வது எவ்வளவு அவசியம் என்பது எல்லோருக்கும் உணர்ந்த விஷயம்தான் அல்லவா? அதனால் இந்த நேரம் நமக்கு கிடைக்கின்ற இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி வருகின்ற சில உண்மைகளை நாம் எப்பொழுதும் நமக்கானதாக தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். சூழ்ந்து வந்த சூழ்ச்சிகள் எல்லாம் உடைந்து போகட்டும். உன் வாழ்க்கை அழிக்க நினைத்த மனிதர்களின் எண்ணங்கள் எல்லாம் அங்கே கருகி போகட்டும். அதற்காக இந்த சாயப்பா உன் முன்னால் நின்று உன் வாழ்க்கை நடத்தக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும் என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் நிச்சயமாக அத்தனை உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்வாய். வாழ்க்கை அவ்வளவு எளிதில் யாருக்கும் எதையும் சுலபமாக கொடுக்கவில்லை. இவர்கள் யார்? உன் வாழ்க்கை அழிப்பதற்கு இவர்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? இதுவெல்லாம் தெய்வத்தின் கேள்வி. இது போன்ற மனிதர்களோடு பழக்க வழக்கங்கள் எல்லாம் எப்பொழுதுமே ஒரு அளவில் தான் இருக்க வேண்டும். எல்லோரையும் நீ நம்புவதனால்தான் என்னவோ உனக்கு மட்டும் பிரச்சனைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. எல்லோருக்கும் இரக்கப்படுவதனால்தான் உனக்கு சோதனைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. நீ இவர்களையெல்லாம் எண்ணி ஒரு நாளும் மனதளவில் மிகப்பெரிய எண்ணங்களை எல்லாம் கொண்டதில்லை. இவர்களை அழிக்க வேண்டும் என்று நீ ஒரு நொடி பொழுதும் நினைத்தது கிடையாது. யார் வாழ்க்கையிலும் எந்த விஷயங்கள் நடந்தாலும் என் குழந்தை அதை நீ பெரிதாக கண்டு கொண்டதும் கிடையாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் என் குழந்தை சரியான கவனத்தில் கொண்டு நீ மீண்டு வந்திருக்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரியென்று இந்த வாழ்க்கையில் உனக்கு தோன்றுகின்ற விஷயங்களை பற்றி மட்டும்தான் நீ யோசித்திருக்கிறாய். இன்னொருவரை அழவைத்து நாம் வாழ்க்கையில் எதையும் அடைய வேண்டும் என்று ஒரு துளி அளவு கூட நீ நினைத்தது கிடையாது.
அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக மாறுகிறது என்பதனை நீ சரியானபடி கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? உன்னை சுற்றி வந்துவிட்டது அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? என் அன்பு குழந்தையே, சாயப்பா ஒன்றை மட்டும் சொல்கின்றேன். நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் நீ நம்பிவிடாதே. ஏனென்றால் அது மீண்டும் மீண்டும் பல துரோகங்களை தான் செய்ய முயற்சி செய்யும். அது மீண்டும் மீண்டும் பல கஷ்டங்களை தான் உனக்கு கொடுக்க முயற்சி செய்யும். நம்பிக்கை துரோகம் என்பது திருந்துவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஏனென்றால் நம்பியவர்களுக்குத்தானே அந்த துரோகத்தை அவர்கள் செய்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் அவர்களை நம்புவதனால் என்ன பலன் இருக்கின்றது? மீண்டும் அவர்களை நம்புவதனால் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்று சற்று சிந்தித்து, என் குழந்தை, அவ்வளவு சுலபமாக தெய்வம் யாரையும் அழிக்க நினைப்பது கிடையாது. யார் வாழ்க்கையையும் இங்கு மிகுதியான அளவில் காயப்படுத்த நினைப்பதும் கிடையாது. வாய்ப்புகள் கொடுக்கப்படும். அந்த வாய்ப்புகளை ஒருவர் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால், அந்த வாய்ப்புகள் அவர்களுக்கு சரியானபடி புரிதலை கொடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக அவர்கள் தண்டனைக்கு உரியவர்களாக அல்லவா? நிச்சயமாக அவர்கள் தண்டனைகளை பெற வேண்டிய கட்டாயத்தில் இருப்பவர்கள் அல்லவா? அதனால் என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி இனி ஒருபோதும் தேவையில்லாத சிந்தனைகளோடு சுற்றி தெரியாது. சாயப்பா சொல்வது போல உனக்கு கஷ்டங்களை கொடுத்த இவர்களுக்கு துன்பம் ஆரம்பித்து விட்டது. உனக்கு சோதனைகளை கொடுத்த இவர்களுக்கு சரியானதொரு பாடத்தை புகட்ட சாயப்பா துணிந்து நின்ற பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன், இந்த தெய்வம் அவர்களை அழிக்கவே வந்துவிட்டது என்று. ஏனென்றால் இவர்கள் முன்னால் நின்று நீ கண்ணீர் வடித்துகின்றாய். இவர்கள் முன்னால் நின்று மிகுந்த துன்பங்களை எல்லாம் நீ சொல்லி புலம்பி இருக்கின்றாய். என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி என் குழந்தை நீ சொன்ன ஒவ்வொரு விஷயங்களையும் அவர்கள் சரியாக உன்னிடத்திலிருந்து புரிந்து கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இந்த நிலையை தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று கிடைக்க வேண்டும். அதாவது ஏதாவதுனா அது என்ன என்பதனை நீ சரியாக உணர வேண்டும். நமக்கு துன்பங்களை கொடுத்தவர்கள் எல்லோருமே இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயங்களுக்குள் சிக்கி சிதைந்து சின்னா பின்னமாக இருக்கிறார்கள் என்பதனையும் நாம் உணர வேண்டும். ஒருவருக்கு ஒரு கஷ்டத்தையும் காயத்தையும் கொடுக்கின்றோமே, இதன் பின் விளைவுகள் நம்மை என்ன செய்யும் என்பதனை முதலில் உணர்ந்திருக்க வேண்டும் அல்லவா? எந்த நொடியிலும் நாம் சரியாகத்தான் இருக்கின்றோம் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை இது போன்ற இன்னல்களை உனக்கு கொடுக்காது. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் உன் பக்கமும் சில தவறுகளை கொடுத்திருக்கிறது. அது என்ன தெரியுமா? இவர்கள் பேசிய வார்த்தைகளையும் இவர்கள் சொன்ன விஷயங்களையும் நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்டிருக்கின்றாய். இவர்கள் நடந்து கொண்ட விதம் என்னவென்று நீ யோசித்திருக்கிறாய். இவர்கள் சொன்ன விஷயங்களுக்கு நீயும் ஏதோ ஒரு வகையில் தலையை ஆட்டி உன் உடன்பாடோடு இருந்திருக்கின்றாய். இது அவர்களை மிகவும் எளிமையாக உன்னை தேடி வந்து உனக்கு காயத்தை கொடுக்க செய்துவிட்டது என்பதுதான் உண்மை. எளிதாக உனக்கு வேதனைகளை கொடுத்து விட்டது என்பதுதான் உண்மை. இனியும் இந்த நிலை கடந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதனை நம்பு. உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த சந்தோஷத்தை என்னவென்று தெரிந்து கொள்.
சாயப்பா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே இனி எந்த நேரத்திலும் உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்து உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ கடந்து வந்த அத்தனை நிலையிலிருந்தும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உன்னை மீட்டெடுத்து விடும். நீ தாண்டி வந்த எல்லா சூழ்நிலையிலும் இருந்தும் உனக்கு பேரதிசயங்கள் எல்லாம் நடந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு குழந்தையே, சில மனிதர்களுடைய சுயநலமான எண்ணங்கள் மற்றவர்களை பாதித்துவிடும். தான் சுயநலமாக இருக்க வேண்டும், தன் வாழ்க்கை மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும், தான் நினைத்தது மட்டும்தான் நடக்க வேண்டும் என்பது அவர்களின் எண்ணமாக இருக்கும். அப்படிப்பட்ட சுயநலம் கொண்டவர்கள் இன்னொருவரின் வாழ்க்கைக்குள் ஒருபோதும் நுழையக்கூடாது. அவர்கள் எண்ணியது போல் அவர்கள் வாழ்க்கை இருப்பதை மட்டுமே அவர்கள் பார்த்து கொண்டு ஒதுங்கிவிட வேண்டுமே தவிர யாரையும் ஒருபோதும் தொந்தரவு செய்யக்கூடவே கூடாது. என் அன்பு குழந்தையே, இப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் பார்த்து பார்த்து சலித்து போன என் குழந்தை உனக்கு கஷ்டங்களை கொடுத்த இவரை அழிக்க முன் வந்திருப்பது யார் தெரியுமா? அது நீ கையெடுத்து வணங்கிய நீ போட்ட தீபத்தில் உனக்கு காட்சி கொடுத்த அந்த வராகி அம்மன். ஆக்ரோஷமாக அவள் நின்று கொண்டிருக்கின்றாள். உன்னை காயப்படுத்தி வேதனைப்படுத்திய ஒருவரை அழிக்க முன் வந்து விட்டாள். இவள் இப்பொழுது செய்யக்கூடிய இந்த காரியத்தினால் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து பல நன்மைகள் உனக்கு மீண்டும் திரும்ப வரப்போகின்றது. உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்களைக் கண்டு நீ கலங்கி நிற்கின்றது எல்லாம் போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதுக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். அம்மா உன்னுடன் இருந்து உன்னை நல்ல வழிப்படுத்த போகின்றாள். எதையும் கவலைப்பட்டு கலங்கி நிற்காதே. எல்லாம் உன் சாயப்பாவும் வராகி அம்மாவும் பார்த்து கொள்வார்கள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.